Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பு. பாடசாலை ஒன்றில் ஏற்பட்ட வெடி விபத்து, 12 மாணவர்கள் படுகாயம். தொலைபேசி பாவனையாளர்களுக்கு எச்சரிக்கை, கடுமையாகும் சட்டம். உயிர்கொள்ளும் டெங்கு, பொதுமக்கள் அவதானம். மஹிந்தவின் புதல்வர் யோசித ராஜபக்ச கைது. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. மன்னார் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பகீர் தகவல். இந்தியாவிலிருந்து கப்பலில் யாழ்ப்பாணம் வந்த ஆபத்தான பொருள் ஆடிப்போன அதிகாரிகள். பெற்ற போலீஸ் அதிகாரி அதிரடியாக கைது. தொடர்பான விரிவான செய்திகள். 1,82,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் ஜனவரி 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதன்படி 91 நாட்களில் முதிர்வடையும் 42,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்களில் முதிர்வடையும் 60,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. மேலும் 364 நாட்களில் முதிர்வடையும் 80,000 மில்லியன் ரூபாய் திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நீர்கொழும்பில் உள்ள ஒரு தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் 12 மாணவர்கள் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 7 வகுப்பு மாணவர்கள் குழு பாடசாலை ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது இந்த வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காயமடைந்த மாணவர்கள் நீர்கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கட்டான போலீசார் தெரிவித்தனர். இந்த ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வெடிப்பு இடம்பெற்ற நேரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஆய்வகத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் 7 சிறுவர்களும் 5 சிறுமிகளும் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நாட்டிற்குள் சட்டவிரோதமாகவும் தரமற்ற தகவல் தொடர்பு சாதனங்களையும் எதிர்காலத்தில் இறக்குமதி செய்ய வாய்ப்பே இருக்காது என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த விதிகளை மீறும் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும் என அதன் இயக்குனர் ஓய்வு பெற்ற general air vice marshal Bandula Herath தெரிவித்தார். வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் கையடக்க தொலைபேசிகளை பதிவு செய்வதற்கு வழங்கப்பட்ட காலம் எதிர்வரும் 28ஆம் தேதியுடன் முடிவடைவதாக இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் சமீபத்தில் அறிவித்தது. அதற்கமைய தற்போது செயலில் உள்ள தொலைபேசிகளின் IMEI எண்கள் பதிவு செய்யப்படவில்லை என்றால் அவை எதிர்காலத்தில் தொலைத்தொடர்பு வலையமைப்புகள் செயலில் இருக்காது என்று ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பு IMEI எண்கள் பதிவு செய்யப்பட்ட வலையமைப்புகளுக்கு எந்த பிரச்சினையையும் ஏற்படுத்தாது என்று இயக்குனர் ஜெனரல் மேலும் தெரிவித்துள்ளார். டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 3650 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த 3 வாரங்களில் மாத்திரம் டெங்கு நோயினால் 2 பேர் உயிரிழந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகளவான நோயாளர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களிலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக மழைநீர் தேங்கி நிற்கும் இடங்களில் நுளம்புகள் பரவும் விகிதம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாகவே டெங்கு நோய் தற்போது அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்ச சற்று முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெலியத்த பகுதியில் வைத்து இன்று அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பில் யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மன்னார் நீதிமன்றத்தின் முன்பாக கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்பு பட்டவர்களை கைது செய்த நிலையில் நேற்று முன்தினம் மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். மன்னாரைச் சேர்ந்த கடத்தொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கடத்தொழிலாளி குறித்த கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகை தந்த இருவர் உயிரிழந்ததுடன் பெண்ணொருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் குறித்த கொலை சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி வெளிநாடொன்றில் வசிப்பதுடன் இராணுவத்துடன் தொடர்புடையவர்களை வைத்து இந்த கொலைகளை அவர் செய்துள்ளமை தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் பதுக்கி வைக்க முயன்ற 35 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா இராணுவ புலனாய்வு நடவடிக்கையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படுகின்றது. வவுனியா இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின்படி யாழ்ப்பாணம் போதைப்பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளுடன் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கைகளில் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. நாட்டுக்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டிருந்த 111 கிலோகிராம் 975 கிராம் கேரள கஞ்சா கையிருப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று காலை இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் கூட்டாளி ஒருவருடன் கைது செய்யப்பட்டார். சம்பவத்தில் மாமுனே சம்பியன்பட்டு பிரதேசத்தைச் சேர்ந்த 70 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா 35 மில்லியனுக்கும் அதிகமான பெறுமதியானது எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குருநாகல் கிரிபாவ போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த சார்ஜென்ட் ஒருவர் 20,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபாவ பகுதியைச் சேர்ந்த ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் குறித்த போலீஸ் சார்ஜென்ட் கைது செய்யப்பட்டார். திருமணமாகி தற்போது கைவிட்டு சென்ற மனைவிக்கு எதிராக தாக்கல் செய்த இழப்பீட்டு வழக்கு தொடர்பாக மனைவிக்கு எதிரான பிடியாணையை நிறைவேற்றவும் அவரது மனைவியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் குறித்த போலீஸ் சார்ஜன் முறைப்பாட்டாளரிடம் 20,000 ரூபாய் லஞ்சம் கோரியுள்ளார்.
குறித்த லஞ்ச தொகையை வழங்காவிட்டால் முறைப்பாட்டாளருக்கு எதிராக ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கையை தொடர்புபடுத்தி வழக்கு தாக்கல் செய்து சிறையில் அடைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும், அவ்வாறு செய்யாமல் இருக்க குறித்த லஞ்ச தொகையை வழங்குமாறு குறித்த போலீஸ் சார்ஜன் முறைப்பாட்டாளருக்கு தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்ட லஞ்ச தொகையை வாங்க சென்ற போது முறைப்பாட்டாளரின் வீட்டில் வைத்து லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.